காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் உங்களிடம் உள்ள இரண்டு எருமைகளில் ஒரு எருமையை பறித்துக் கொள்ளும் என்று குஜராத் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியது மீண்டும் எதிர்ப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. தோல்வி பயத்தில் உள்ள மோடி பிரதமருக்கான கண்ணியத்தையே மறந்து பொய்களின் இயந்திரமாக மாறிவிட்டதாக ராகுல் காந்தி காட்டமாக விமர்சித்துள்ளார். பனிரெண்டு மாநிலங்களில் உள்ள தொன்னூற்றைந்து தொகுதிகளில் ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பிரதமர் மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் இருபத்து ஆறு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. அங்கு பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பனஸ்கந்தா மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் மீண்டும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்தார். காங்கிரஸ்காரர்களுக்கு தைரியம் இருந்தால் நாட்டில் மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை அமல்படுத்த மாட்டோம் என்று மக்களிடம் எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முயற்சிக்க மாட்டோம் என்று காங்கிரஸ் கட்சி உறுதிமொழி எடுத்துக்கொள்ள தைரியம் உண்டா என்றும் கேள்வி எழுப்பினார். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் பரம்பரை சொத்து வரி அமல்படுத்தப்பட்டுவிடும் என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, மக்களிடம் இரண்டு எருமைகள் இருந்தால் அதில் ஒன்றை காங்கிரஸ் அரசு எடுத்துக்கொள்ளும் என்றும் தெரிவித்தார்.
कि वो गारंटी दे देश को, लिखित में दे, क्योंकि उन पे भरोसा नहीं कर सकते कि वो धर्म के आधार पर आरक्षण नहीं देंगे। घोषित करें। दूसरी घोषणा करें, एस सी, एस टी, O B C और सामान्य वर्ग के आरक्षण को कभी भी हाथ नहीं लगाएंगे। करे घोषणा? नहीं करेंगे।
பிரதமர் மோடியின் சர்ச்சை பேச்சுக்கு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார். காங்கிரஸ் கட்சி மக்களிடம் உள்ள இரண்டு எருமைகளில் ஒன்றை எடுத்துக்கொள்ளும் என்று பேசுகின்ற அதிருப்தி அடைந்த, தோற்றுப்போன மற்றும் நிராகரிக்கப்பட்ட பிரதமரின் பேச்சை கவனியுங்கள் என்று எக்ஸ் தளத்தில் ராகுல் குறிப்பிட்டுள்ளார். பொய்யை பேசி மக்களை மோடி திசை திருப்புகிறார் என்று கூறியுள்ள ராகுல், மோடியிடம் இருந்து முன்னூறு தொகுதிகளில் நூற்று ஐம்பது தொகுதிகளை பறித்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் என்றார். இந்த அச்சம் காரணமாகவே பிரதமர் என்ற கண்ணியத்தையே மறந்து பொய்களின் இயந்திரமாக மோடி மாறிவிட்டார் என்று ராகுல் விமர்சித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.